Hello connecting channel people, இந்த வீடியோவில் ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். ஒன்று வந்து அஸ்ரிதா ரெட்டி பற்றியுமே, ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட காஜல் அகர்வால் பற்றி ஒரு ரீசெண்டான இன்டர்வியூவாக இருக்க போது. ரெண்டுமே பயங்கர சுவாரஸ்யமான விஷயமா இருக்க போது அது என்ன ஏது அப்படின்றத இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயில்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்கி ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் ஒளிபரப்பான தமிழும் சரஸ்வதியும் serial மூலமாக ரொம்பவே வந்து ராகினின்ற கேரக்டரில் பயங்கர ஃபேமஸ் ஆனவங்க தான் யார் அப்படின்னா நம்மளோட அஸ்ரிதா. அப்படி இருக்கும் சமயத்தில் ரீசெண்டாக அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதில் அவங்களோட பிரச்சனையை பற்றி ஒரு பெரிய லெவலில் வந்து பேசியிருக்காங்க. அதில் அவங்க பேசியிருக்கும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு ரொம்ப நாள் முன்னாடி வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று நடந்துச்சு. அதை நான் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு ஆக்சிடெண்ட்டாக இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா அந்த ஆக்சிடெண்ட்டில் என்னோடய மூளையில் இருக்க நரம்புகள் பாதிக்கப்பட்டு கட் ஆகிடுச்சு, நிறைய நரம்புகள். ஸோ அதனால் என்ன நடந்துச்சு அப்படின்னா, டாக்டர்ஸ் எல்லாமே நான் வந்து பிழைக்கவே மாட்டேன், உயிரோடு எழுந்து நடக்கிறதே பெரிய விஷயம், கிட்டத்தட்ட வந்து பாதி பிணமாக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டாங்க. அப்படியும் இருந்தால் கூட கோமா ஸ்டேஜில் தான் இருப்பாங்க, இவங்களுக்கு எதுவுமே ஞாபகமே வராது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. எங்களுக்கு இதை கேட்கும் போது அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு சின்ன வயசுலேயே ஆல்ரெடி அப்பா கிடையாது. இந்த விஷயத்தையும் அம்மா கேட்டு ரொம்பவே ஷாக் ஆகிட்டாங்க. இப்போ பொண்ணும் இந்த மாதிரி ஆகிட்டாலும் நம்ம தனியாகிடுவோமோ அப்படின்னு சொல்லி அம்மா ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. எனக்கு எதுவுமே ஞாபகமே இருக்காது. என்கிட்ட யாராவது எதனா சொன்னாங்கன்னா கூட நான் பத்து வாட்டி அதை யோசிக்கணும், அப்போ தான் அது ஞாபகம் வரும். ஆனால் அப்படி யோசிக்கிறதுக்குள்ளே என் தலை வந்து அப்படியே வெடித்து செதற மாதிரி வலிக்க ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லி நம்மளோட அஸ்ரிதா சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதுதான் social media hot of the டாப்பிக்காக போயிட்டுருக்கு. பட் இருந்தாலும் கூட அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு நான் தன்னம்பிக்கையோட எங்கள் அம்மாவோட தைரியத்தையும் நான் கடன் வாங்கிக்கிட்டு நான் வந்து நின்ன கேமரா முன்னாடி அடுத்த ஒரு ரெண்டே மாதத்தில் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே காரணம் என்ன, தம் தன்னம்பிக்கை தான். ஸோ அதை நான் கைவிடாதனால தான் நான் இப்போ வரைக்கும் வந்து இங்கே வந்து சினிமாவில் இருந்துகிட்டு இருக்கேன். சினிமா தான் என்னை காப்பாற்றிருக்கு. கிட்டத்தட்ட வந்து எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் நான் தான் சினிமாவில் நடிக்க வந்து எங்கள் அம்மாவை காப்பாற்றிட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் அது எனக்கு நல்லா தான் உதவாயிட்டு இருக்கு. எனக்கு சாப்பாடு போட்டுட்ருக்கேன், நான் நிறைய விஷயத்தை டெய்லி கற்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அஸ்ரிதா அவங்களோட ஃபேமிலி விஷயத்தை இப்போ சோசியல் மீடியாவில் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஜல் அகர்வால். எஸ், கிட்டத்தட்ட வந்து நிறைய காஜல் அகர்வால் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து தமிழ் சினிமாவில் பொறுத்த வரைக்கும் வந்து என்ன நடக்குது அப்படின்னா, ஒருத்தங்க வந்து ஹீரோயின் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னாலே வந்து அவங்கள வந்து ஒதுக்கி வச்சிடுறாங்க. பட் ஹிந்தி சினிமாவில் அப்படி கிடையாது. கல்யாணம் ஆன நிறைய பேர் வந்து இப்போ வரைக்கும் நடிச்சிட்டு இருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு தீபிகா படுகோனாக இருக்கட்டும், இல்லைனா வந்து ஆலியா பட்டா இருக்கட்டும், அவங்களாம் கல்யாணம் நடந்துச்சு, பட் இருந்தாலும் கூட நடிச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் சென்னையில் இந்த மாதிரி தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறீங்க. யாராவது வந்து ஒரு ஹீரோயின் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னாலே அது வந்து யாரும் நடிக்க மாட்டீங்க. பட் சமீபத்தில் அப்படி இல்லை, நிறைய ஆடியன்ஸ் மாறிட்டாங்க, நிறைய டேரக்டர்ஸ் மாறிட்டாங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நிறைய ஹீரோயின்ஸ்க்கு வாய்ப்பு வரும். இந்த விஷயத்தில் நான் வந்து நயன்தாரா மேடமாக ஒரு பெரிய எக்ஸாம்பிளாக வச்சிருக்கேன். ஏன்னா வந்து மேரேஜ் ஆகிட்டதுக்கப்புறம் அவங்க நிறைய படங்களை நடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட சாய்ஸ் ஆஃப் கே கேரக்டர்ஸ் செம்மையாக இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரம் இதெல்லாம் மாறும்னு நம்புறேன் அப்படின்னு காஜல் அகர்வால் சொல்லியிருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.